மாவுத்தம்பதி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னாம்பதி பழங்குடி கிராமத்தில் துணை சுகாதார நிலையம் திறப்பு. கோவை வாளையாறு அருகே உள்ள சின்னாம்பதி பழங்குடி கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய துணை சுகாதார நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. கோவை கேரளா எல்லையான வாளையாறு அருகே மாவுத்தம்பதி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சின்னாம்பதி, புதுப்பதி மற்றும் முருகன்பதி பழங்குடி மலை கிராமங்கள் அமைந்துள்ளது. இதில் சின்னாம்பதி மற்றும் புதும்பதி கிராமங்களில் சுமார் 130 பழங்குடி குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு தண்ணீர், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இருந்தாலும் மருத்துவ சிகிச்சைக்காக சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமலையாம்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்று வந்தனர். இதனால் தங்கள் கிராமத்திலேயே சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் மாவுத்தம்பதி ஊராட்சி மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு L&T நிறுவனத்தின் CSR நிதி மூலம் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் சின்னாம்பதி கிராமம் துணை சுகாதார நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மருத்துவருக்கான அறை, சிகிச்சை அறை, யோகா மற்றும் செவிலியர்கள் தங்கும் அறைகள் உள்ளது. மேலும் கழிப்பிட வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த துணை சுகாதார நிலையத்தில் 24 மணி நேரமும் செவிலியர்கள் தங்கி பணியாற்றும் வகையில் குடியிருப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து கிராம மக்கள் கூறும்பொழுது, காட்டு யானைகள் மற்றும் வன விலங்குகள் உலாவும் இடம் என்பதால் இதுவரை விபத்து அல்லது அவசர சிகிச்சைக்கு 12 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து சென்று சிகிச்சை பெற்று வந்தோம். தற்போது துணை சுகாதார நிலையம் அமைக்கப்பட்டுள்ளதால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதற்கு மாவுத்தம்பதி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். இந்த புதிய சுகாதார நிலையம் சின்னாம்பதி மட்டுமின்றி புதுப்பதி சுற்றுவட்டார தோட்டங்களில் வசித்து வரும் சுமார் 60 குடும்பத்தினரும் பயன்படுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாங்க.
Just come inside, sir.
அப்படியே வரலாங்க சார், வரலாங்க சார். சார், அப்படியே பார்த்துருங்க, சும்மா அப்படியே பார்த்து.
இல்லை, ஏதோ ஒன்று சொல்லிடுவோம் பயந்து.
இல்லை இல்லை, அவங்க நிற்க.
Rain, rain, heavy rain.
அதுக்கு மேலே இல்லைங்களா? வாய்ப்பு இல்லையா?
மீண்டும் வருவோம், சந்திப்போம்.
கொஞ்சம் அப்படியே இருங்க.
ஆமாங்க சார், ஸ்கிரிப்ட் வேணுமா சார்? இந்தா போட்டு வரேங்க சார்.
உள்ளே வந்து. Okay sir.